News eighty Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையோட திருவள்ளூர் மாவட்ட தலைவரை பார்க்க வந்திருக்கோம். இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவர் பேர் வந்து இசக்கி ராஜா. அவர் வந்து அம்பத்தூர் புழல் கேம்ப்ல இருந்து திருவள்ளூர் மாவட்டம் ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சமூக சேவைகள் அதெல்லாம் செய்யறாரு. ஸோ அவரை பத்தி, அதாவது ஒரு வியாபார சங்க பேரவையில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வியாபாரிகளுக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவாங்க. பட் ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் நிறைய பொதுமக்களுக்கு வந்து நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. இதை நான் சொல்றதை விட அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க நிகழ்ச்சிக்கு பார்க்கலாம். உங்களுடைய பணிகள்லாம் வந்து நேயர்களுக்கு தெரியணும். என்னென்ன பணிகள்லாம் இந்த வியாபார சங்கம் மூலமா என்னென்ன பணிகள்லாம் நீங்க செஞ்சிருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ நான் வியாபார சங்கத்தில் சேர்ந்து நாலு வருஷம் ஆயிடுச்சு. நாலு வருஷமா என்னோட பணியை சிறப்பாக செஞ்சுட்டு வரேன். இதில் என்னோட பங்கு என்ன இருக்குன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து வியாபாரிகளுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னாலே உடனடியாக நாங்கள் போய் நின்று மக்களுக்காக குரல் கொடுப்பேன். வியாபாரிக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் எந்த ஒரு நஷ்டம் வந்தாலும் அந்த இடத்துல போய் நான் நின்று குரல் கொடுப்பேன். எனக்கு இந்த இந்த பகுதியில் திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா வியாபாரிகள் சங்கம் இருக்குது. ஆனால் இந்த கடந்த நாலு வருஷத்தில் இப்போதைக்கு சிறப்பாக நடைபெற்று வர சங்கம் வந்து தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை தான். இதில் வந்து நான் சிறந்த சிறப்பு மிக்க செயல் நான் நினைக்கிறது என்னென்னா, நான் இந்த பகுதியில் வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேமரா போட்டிருக்கேன். வியாபாரிகளுக்கு இது மூலிமா திருடு நிறையா நடந்தது. நான் கேமரா போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய திருடர்கள் மாட்டியிருக்கிறாங்க. இது வந்து வியாபாரிக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தது.
சார், அந்த கேமராலாம் வந்து நீங்க போட்டீங்கன்னு சொன்னீங்க, அது வந்து எப்படி மக்கள்கிட்ட எப்படி வரவேற்பு கிடைச்சது, காவல்துறையில எப்படி சப்போர்ட் பண்ணாங்க? இது ஏன்னா ஒரு வியாபாரி சங்கத்துல இருக்கிறவங்க வந்து அடிப்படையா அந்த வியாபாரிகள் பிரச்சனை அந்த அந்த இதுக்கு மட்டும் தான் போவாங்க. இப்போ நீங்க கேமரா பொறுத்திருக்கீங்க, இது வந்து முஸ்லீம் மாதிரி வியாபார ஆட்கள்லாம் வந்து பண்றது யாருமே பண்றது இல்லை. நீங்க பண்ணிருக்கீங்க, இதோட வரவேற்பு எப்படி இருக்கு, என்ன சொல்றாங்க?
இது வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு தான் வியாபாரிகள் மத்தியில். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு திருட்டு நடந்து போச்சு. ஒரே டைமில் வந்து ஒரு ஏழு கடை உடைச்சி திருடு நடந்து போச்சு சூரப்பட்டு பகுதியில். இதை கவனிச்சுட்டே இருந்த நான் வந்து அப்புறம் நான் போடுவோம், வியாபாரிகளுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி கேமரா போடுவோம்னு சொல்லி அந்த போலீஸ் லைட்லாம் போட்டு போட்டிருந்தேன். இது இது போட்டதுக்கப்புறம் கிரைம் ரேட் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இதனால் வந்து எனக்கு வியாபாரி மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்க தான் செஞ்சாங்க.
கேமரா பத்தி சொன்னீங்க, பொதுமக்களுக்கு வியாபார சங்கம் மூலமா நிறைய விஷயம் பண்றீங்க. அப்புறம் இந்த சீசன் டைம்ல என்னெல்லாம் பண்ணுவீங்க? அதாவது வெயில் டைம்ல அந்த சர்வீஸ் கொடுக்கறது அதெல்லாம் எல்லாம் பண்றாங்க. வேற என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க மக்களுக்கு?
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீர்மோர் பந்தல் வைப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் டைம்ல வந்து தர்பூசணி கொடுத்து மோர் கொடுத்தோம் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு. இது இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, வியாபாரிகளுக்கு உதவும் வகையில் இப்போ வந்து எந்த ஒரு முகாம் நடத்துவோம், லைசன்ஸ் முகாம் நடத்துவோம்.
ம்
மார்ச் முப்பதில் ஒரு முகாம் போட்டு கேம்ப் நடத்தி லைசன்ஸ் வாங்கி கொடுப்போம். மற்றபடி வியாபாரிகளுக்கு ஒரு பிரச்சனைனா உடனடியாக போய் நிற்போம்.
இருப்பீங்க. அப்படி பார்க்கும்போது நீங்க எந்தெந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவீங்க? இப்போ அதாவது பெரிய இக்கட்டான சூழ்நிலை சில பேர் வந்து இந்த இந்த தண்ணி அடிக்கிறவங்களாம் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க சில கடைகளில் வந்து.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஏதாவது நீங்க டிஃப்ரெண்டா பார்த்த விஷயம் என்ன இருக்கா?
இப்போ பார்த்தீங்கன்னா வியாபாரிகளுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணுற வகையில் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஏரியாவில் விபத்து அடிக்கடி நடக்கும். அது மூலிமா நான் நிறையா வாட்டி டிராஃபிக்கில் இன்ஃபார்ம் பண்ணி பேரிகேட்லாம் போட்டு, அது அடிக்கடி எந்த ஒரு ஆக்சிடென்ட் நடந்தாலும் நமக்கு நியூஸ் வரும். உடனடியாக நான் வந்து காவல்துறைக்கு போட்டு டிராஃபிக் ஃபோன் போட்டு என்னால் முடிஞ்ச உதவியை செய்வேன். ரெண்டு மூணு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு விபத்து நடக்கும்போது ஆம்புலன்ஸ் வர லேட் ஆயிடுச்சு. அந்த டைமில் நானே என் காரில் போட்டு கூப்பிட்டு போய் கரெக்ட் டைம் சேர்த்ததால அவங்க சேஃப்டி ஆகிட்டாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
அதாவது இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கட்சியோட பேர் தான் வந்து எழுதியிருப்பாங்க செவுத்துலாம்.
ஆமாம்,
அந்த அம்பத்தூரை தாண்டி அந்த புதூரை தாண்டி வந்தாலே ஃபுல்லா இசக்கி கோபால் ராஜாவோட பேனரு போஸ்டரு அந்த இதுதான் எழுதியிருக்கு. இதெல்லாம் வந்து எப்படி பாக்குறீங்க நீங்க?
இது வந்து நம்ம வருட வருடம் எழுதுறது தான். மே அஞ்சு மாநாடு திருவண்ணாமலையில் நடத்திருக்கிறோம். அதை முன்னிட்டு வந்து நாங்கள் செவுரு விளம்பரம் செய்வோம், பேனர் வைப்போம், போஸ்டர் அடிப்போம். இதெல்லாம் ஏன்னா இதெல்லாம் வியாபாரிகளுக்கு வந்து இப்போ முத்துக்குமாரனாச்சி சங்கம் தான் வந்து வியாபாரிக்காக சிறப்பாக செயல்படுறது. அதனால வந்து மேலும் மேலும் ஆள் சேர்க்கிறோம். இது வியாபாரிகளுக்கான இருக்கிற ஒரே ஒரு சங்கம் முத்துக்குமாரனாச்சி சங்கம் தான். அதனால அனைத்து வியாபாரிகளும் அதை தெரிஞ்சு சேரணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதுக்காக தான் நம்ம விளம்பரம்.
ஆஹ் இசக்கி சார், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவரில் வந்து எழுதுறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியாபார சங்கமாக இருந்து அந்த பேர் எழுதுனா பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட ஒரு பெரிய ஒரு கூட்டமே இருக்கும். சுமார் எத்தனை உறுப்பினர்கள் இருப்பாங்க உங்க சங்கத்துல
திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இருப்பாங்க. தினம் தினம் சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. நாங்களும் சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கிறோம்.
இருக்கீங்க? இப்போ நீங்க ஒரு எலெக்ஷன் அந்த மாதிரி டைம்ல வந்தா யாருக்கு உங்க ஆதரவு? ஏன்னா பெரிய கூட்டமே இருக்குதுன்னும் போது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும் மக்கள்கிட்ட. இப்போ நீங்க சொல்றவங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படின்னும் போது இப்போ நீங்க யாருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க எலெக்ஷன்ல?
இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை வந்தது. ஒன்று ஒன்றா நாங்கள் சரி செஞ்சுட்டு இருந்தோம். இந்த பிரச்சனையெல்லாம் சட்டசபையில் எடுத்து சொல்றதுக்கு ஆள் கிடையாது. அதனால நாங்கள் வந்து இந்த தேர்தல் எல்லாம் முடிவு பண்ணியிருக்கலாம். வணிகர் அனைவரும் ஒன்று இருந்து சட்டசபையில எடுத்து சொல்றதுக்கு வணிகர் சார்பாக ஒருத்தரை சட்டசபையில யாரு எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் முழுமையாக சப்போர்ட் பண்ணுவோம்.
சார், அதாவது எல்லாமே கரெக்டாக சொல்லிட்டீங்க. பட் நான் எதிர்பார்த்த விட கரெக்டாக இது வச்சு இப்போ அதாவது உங்களுடைய வியாபார சங்க பேரவையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வியாபார சங்கம் இருக்குது. அதாவது வெள்ளையன் சார் இருக்குது, விக்ரம் ராஜா சார் இருக்குது, நிறையா இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே இருக்கும்போது நீங்கள் வந்து உங்களுடைய இது வந்து தலைவர் எப்படி, அவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எங்கள் தலைவர் வந்து தமிழ்நாடு வியாபார சங்க போய் மாநில தலைவர் வந்து முத்துக்குமாரனாச்சு.
ம்
அப்புறம் மாநில ஒருங்கிணைப்பாளர் வந்து அருண்குமார் அவர்கள் தான்.
ம்
இவங்க வந்து சிறப்பாக செயல்பட்டுட்டு வராங்க. இவங்க தான் வியாபாரி சங்கத்தின் முதன்மையான வியாபாரி சங்கம் வந்து தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை தான்.
ம்
எங்கள் முத்துக்குமாரனாச்சி தான் முத முதல்ல சங்கம் ஆரம்பிச்சாரு.
அது போக அதை பார்த்து தான் பின்னாடி போய் காலத்தில் ஆரம்பிச்சாங்க. இப்போ வந்து எங்கள் அருண்குமார் அவர்கள் வந்து சேர்ந்து வியாபார சங்கத்தை அடுத்த கட்டத்தை கொண்டு போயிருக்காரு. எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு வியாபாரிக்கு எங்க ஒரு பிரச்சனைனாலும் உடனடியாக அருண்குமார் அங்கே போய் சேர்ந்து சிறப்பாக ஆற்றல் மிக்க செயல்படுவாப்புல. எந்த ஒரு வியாபாரிக்கு ஒரு பிரச்சனைனாலும் உடனடியாக போய் நின்று குரல் கொடுப்பாரு. வியாபாரிகள் இந்த காலகட்டத்தில் சேஃப்டியாக இருக்கிறதுக்கு காரணமே அருண்குமார் தான்.
ம்
அதனால அருண்குமார் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம்.
அதாவது இப்போ நிறைய விஷயத்துக்கு வந்து ஆர்ப்பாட்டம் பண்றாரு, பிரஸ் மீட் கொடுக்குறாரு. நானும் அதான் மீடியா மூலமா பார்த்துருக்கேன். திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய சப்போர்ட் எப்படி இருக்கு?
திருவள்ளூர் மாவட்டத்திலே நாங்கள் ரெண்டு மூணு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். அவர் எந்த ஒரு பிரச்சனைனாலும் நாங்கள் ஃபோன் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே வந்துருவார். அது அதிகாரியாக இருக்கட்டும், சோனல் ஆஃபீஸராக இருக்கட்டும், ஏசியாக இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனைனாலும் அவர் நின்று ஹேண்டில் பண்ணி அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்துட்டு தான் போவார். வணிகர்களுக்கு ஒரு வேறு இந்த இந்த காலகட்டத்தில் வணிகர்களின் த தளபதியாக திகழ்றது வந்து அருண்குமார் அண்ணாச்சி மட்டும்தான்.
இப்போ வந்து வணிகர்களின் பாதுகாவலர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர் நல்ல ஒரு இதுல இருக்காரா?
கட்டாயமா அருண்குமார் தான் இருக்கிறாரு. அருண்குமார் ஒரே ஒரு ஆள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாப்புல. வியாபாரிக்கு ஒரு பிரச்சனைனா அடுத்த நொடியே ரியாக்ட் பண்ற ஒரே ஒரு சங்கம் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை தான். அதுல நாங்கள் வந்து கர்வம் கொள்றோம்.
ஆ இசைக்கு இன்னொரு விஷயம் கேட்டே ஆகணும். அதாவது எந்த ஒரு சங்கம் ஆகட்டும் கட்சி ஆகட்டும் எது வந்தாலும் ஆப்ரேட்டர் இருப்பாங்க. அதாவது இப்போ ஏடிஎம்கேனா டிஎம்கே அந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது வியாபார சங்கத்தில் வந்து நீங்கள் உங்களுக்கு ஆப்பரேட்டாக நினைக்கிற ஆளுங்க யாரு?
முத்துக்குமாரனாச்சி சங்கம் தான் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிற சங்கம். எங்களுக்கு நாங்கள் ஆப்பரண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா விக்ரமராஜாவை தான் சொல்லுவோம். ஏன்னா அவர் வந்து அந்த டைம்ல போராடிப்பாப்புல, ஆனால் காலப்போக்கில் வந்து டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாப்புல. அதனால சப்போர்ட் பண்ணி அவங்க பையனை எம்எல்ஏவை நிற்க வச்சு கைக்கூலி ஆகிட்டாப்புல. இதனால என்ன ஆகுதுன்னா வியாபாரிகளுக்கு ஒரு பிரச்சனைனா குரல் கொடுக்கறது கிடையாது. என்னைக்குமே தமிழ்நாடு வியாபார சங்க பேர் முத்துக்குமாரனாச்சி தலைமையில் இருக்க சங்கம் வந்து எங்க ஒரு பிரச்சனைனாலும் உடனடியாக குரல் கொடுப்போம். எங்களுக்கு ஆப்பரண்ட்னா அவங்க தான் நாங்கள் சொல்லுவோம். அவங்க வந்து ஆனால் வணிகர்களுக்காக செயல்படுறது இல்லை, செயல்பாடு ரொம்ப கம்மியாயிடுச்சு அவங்களுக்கு.
இப்போ அவங்க வந்து அது அவங்களுடைய விருப்பம். அதாவது அவங்க அந்த டிஎம்கே சைடில் இருக்கிறது அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். அப்படி பார்க்கும்போது இப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு யாரு குறை கொடுக்கணும் அவங்க பக்கம் இருப்பேன்னு சொல்றீங்க. அவங்க டிஎம்கேன்றது அது அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்.
அது ஓகே, நான் இல்லைன்னு சொல்ல. வணிகர்களுக்கு ஒரு பிரச்சனைனா குரல் கொடுக்கணும்ல. நம்ம யார் கூட வேணாலும் இருந்துட்டு போகலாம்.
ம் ம்
வணிகர் வணி வணிகரை ஒருத்தன் அடிச்சு சாவடிக்கிறான்னா அந்த டைம்ல போய் நம்ம நின்று குரல் கொடுத்து அவங்களுக்கான இதை வாங்கி கொடுக்கணும் நம்ம. அந்த மாதிரி இதை வந்து தவறிட்டாங்க விக்ரமராஜா சங்கம் வந்து. அதை வந்து தவறி ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு. எங்கேயுமே செயல்பாடு கிடையாது. எந்த ஒரு பிரச்சனைனாலும் இப்போ இவங்களை எதிர்த்து தான் நம்ம குரல் கொடுக்குற மாதிரி இருக்கிறோம். ஆளுங்கட்சியை எதிர்த்து இவங்களால ஆளுங்கட்சியை எதிர்த்து குரல் கொடுக்க முடியாது. அதனால அந்த இடத்துல அவங்க செயல்பட மாட்டாங்க. அந்த இடத்துல கட்டாயமா நாங்கள் செயல்படுவோம். எந்த ஒரு பிரச்சனைனாலும் தமிழ்நாட்டுக்குள்ள எங்களை தொடர்பு கொள்ளலாம். அருண்குமார் வருவார், எங்கள் சங்கம் வரும். திருவள்ளூர் மாவட்டத்தில் நாங்கள் வருவோம். இசக்கி கோபால்ராஜா வருவார். நம்பி இருக்கலாம் எல்லா வணிகர்களும்.
அதாவது இப்போ அதாவது நான் இப்போ வந்து ஓப்பனாகவே கேட்குறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆப்போசிட்ன்றதுக்காக ஏதோ குறை சொல்லணும்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. அவரும் நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காப்புல. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நீர்மோர் திறக்கிறது, அப்புறம் நீங்கள் சொல்ல மாதிரி அது கடைங்களுக்கு எப்படின்னு தெரியல, ஆனால் நான் பார்த்த வரைக்கும் நீர்மோர் திறக்கிறது, அவங்க நோன்பு ரம்ஜான் வந்தால் நோன்பு பண்ணுறது, அது எல்லாமே பண்ணுறாப்புல. அப்படின்னும் போது அதெல்லாம் நீங்கள் விட்டுட்டு இதை மட்டும் நீங்கள் சொல்றீங்களா? அது எப்படி அது?
அது எப்படின்னா, அது வந்து பேசிக்காக பண்ணுவாங்க. அது வந்து ஒரு ஆக்டிங் மாதிரி தான். ஒரு அவங்களுக்குலாம் பணம் நிறையா இருக்கு, ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த பேசிக்காக இருக்கிற விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ரொம்ப டெப்த்தாக ஒரு வணிகர்களுக்கு ஒரு பிரச்சனைனா அதை கண்டிப்பாக கட்டாயமாக பண்ண மாட்டாங்க. அந்த இடத்துல அவங்க தவறுறதால தான் அவங்க பேர்லாம் கொஞ்சம் இதாக இருக்கு. அதை வந்து கட்டாயமாக முத்துக்குமார் நாச்சி சங்கம் வந்து வணிகர்களுக்காக எப்பவும் நிற்கும்.
இது வரைக்கும் அப்படி பேர் சொல்ற அளவுக்கு உங்க அமைப்பு மூலமா நீங்க எந்த ஏதாவது ஒரு விஷயம் பெருசா என்ன பண்ணிருக்கீங்களா?
இப்போ ஜிஎஸ்டியை எடுத்து குரல் கொடுத்தோம். ஜிஎஸ்டி பவனை வந்து நாங்கள் முற்றுகையிட்டோம். முத முதல்ல வந்து அதை குரல் கொடுத்தது வந்து அருண்குமார் முத்துக்குமார் நாச்சி சங்கம் மட்டுமே. அதில் அருண்குமார் அண்ணன் போக ஒரு முப்பத்தாறு வியாபாரிகள் வணிகர்கள் வந்து கைதானாங்க. அதில் நானும் ஒரு நபரு. இது கைதாகி என்ன ஆச்சுன்னா, உடனடியாக வந்து எங்களை கைது பண்ணி ஒரு மண்டபத்தில் அடைச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த சட்டத்தை வந்து கொஞ்சம் நிலுவை பண்ணி அதை ரெடியூஸ் பண்ணாங்க. அதுவே எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. அது இல்லாம இப்போ அந்த தர்பூசணி மேட்ரு பார்த்தீங்களா, மிக பெருசா இருந்துச்சு.
ஆமா பார்த்தேன்.
தர்பூசணியை வந்து சாயம் போட்டாங்கன்னு சொல்லி அந்த அதிகாரியை வந்து மாற்றம் ஒரு நாங்கள் பேட்டி கொடுத்து ஒரு ரெண்டு மணி நேரத்திலே வந்து அவரை டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க, அவரை இடைநீக்கம் பண்றாங்க. இது எங்க பேரவையோட மிகப்பெரிய வெற்றி. இந்த தர்பூசணி மேட்டர்னால எவ்வளவு விவசாயி வந்து அழிஞ்சான் தெரியுமா? அந்த இதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கோ குரல் கொடுக்கறதுக்கோ எந்த ஒரு வணிகர்களும் கிடையாது. முத முதல்ல குரல் கொடுத்தது வந்து அருண்குமார் மட்டும்தான். அதுவே நாங்கள் பெருமையா நினைக்கிறோம்.
இதை பத்திலாம் அவ்வளோ தெளிவாக அழகா சொல்லிட்டீங்க. இப்போ யாரா இருந்தாலும் ஒரு அமைப்பு ஆரம்பிச்சாலும் சரி, கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கால திட்டம்னு வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது உங்க பேரவையின் சார்பா எதிர்கால திட்டம் அது என்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா வணிகர்கள் வந்து அங்கங்கே வந்து வருஷத்துல ஒரு நாலஞ்சு பேர் ஒரு ஏரியாவுக்கு வந்து மரணம் ஆயிடுறாங்க. இதனால வந்து கஷ்டப்படுற வணிகர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஜஸ்ட் அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் வைக்கிறது கூட கஷ்டமாக தான் இருக்குது. இதை வந்து சங்க சார்பாக திருவள்ளூர் மாவட்ட சார்பாக நான் வந்து வணிகர்களுக்குன்னு ஒரு ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து எதிர்காலத்தில் இலவசமாக கொடுக்கணும்னு வச்சிருக்கேன். இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்குது. ஒன்று ஒன்றா நாங்கள் அதை செயல்பட்டுக்கிட்டு தான் வரோம்.
ஒன்று ஒன்றா பண்றீங்க. இப்போ அது நிறைய விஷயம் பண்றீங்க. இது வந்து மக்கள் கிட்ட வந்து எப்படி வரவேற்பு கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்களா? அது
தாராளமாக கிடைக்கும். இப்போ ஒரு ஃப்ரீசர் பாக்ஸ்ன்னு வாடகை நம்ம எடுத்தால் அஞ்சாயிரம் ரூபாய் வருது. ஒரு கஷ்டப்படுற வணிகரால அந்த அஞ்சாயிரம்ன்றது கஷ்டமானதான் இருக்கும். அதே வந்து நம்ம சொந்தமாக நம்ம ஒன்று வாங்கி வச்சுட்டா அவங்களுக்கு இலவசமாக கொடுக்கும்போது அவங்க மனசார நம்மளை வாழ்த்துவாங்கல்ல. ஒரு அந்த வணிகரை வந்து நம்மளை போட்டுருவாங்கல்ல. அப்போதான் வணிகர்களின் தலைவராக நம்மளால மாறுறதுக்கான ஒரு இதுவாக இருக்கும். இதெல்லாம் தான் எங்களுக்கு எதிர்கால ஐடியா.
இப்போ இப்படி இருக்கும்போது உங்களுக்கு மக்களுடைய ஆதரவுலாம் எப்படி இருக்கு? நார்மலாக இருக்கும் போதே இருக்கும், இதெல்லாம் வந்து பண்ணீங்கன்னா இன்னும் ஆதரவு
ஆமாம், இப்போ நான் வந்து நாலு வருஷமா அதில் செயல்பட்டு வரேன். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் இவனும் எல்லாரும் போலதான் சொன்னாங்க. நான் செஞ்ச வேலையெல்லாம் பார்த்து பார்த்து பரவாயில்ல, யாரும் செய்யறத வந்து இசக்கி கோபால் ராஜா செய்கிறாங்கன்ட்டு வணிகர்களும் சொல்கிறாங்க, பொதுமக்களும் சொல்கிறாங்க. இதுதான் என்னை வந்து மேலும் மேலும் வேலை செய்ய வைக்குது. நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னென்ன செய்யணுமோ மக்களுக்கும் வணிகர்களுக்கும் நான் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
செஞ்சிட்டு இருப்பீங்க. அப்படின்னும் போது இப்போ மக்கள்கிட்ட வந்து வரவேற்பு கிடைக்கும் போது அப்போ ஒரு உங்களுடைய தனிப்பட்ட முறையில் எலெக்ஷன்லயோ இல்லை ஒரு எம்எல்ஏக்கோ நிற்கிற அந்த ஒரு ஏன்னா ஒரு இது இருக்கா
கட்டாயமா நான் மக்களின் வந்து மக்களுக்காக கட்டாயமா எம்எல்ஏவா நிற்பேன். எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பா நிற்பேன்.
நிற்பீங்க? அது மூலமா மக்களுக்கு இன்னும் பெருசா பண்ணலாம்னு எதிர்பார்க்குறீங்க, பண்ணலாம் அப்படின்ட்டு
இப்பவுமே நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சுட்டு இருக்கிறேன். ஒரு மக்கள் பணியில எம்எல்ஏவா நான் அமரும் போது அந்த என்னால் இது இதை வந்து ஆயிரம் மடங்கு என்னால் செய்ய முடியும்.
இன்னும் பல மடங்கு.
அதனால இந்த பல மடங்கு வணிகர்களையும் சரி மக்களையும் சரி நம்மளால ஒருங்கிணைத்து கொண்டு போக முடியும்.
அதாவது சில பேர் சொல்லுவாங்க, நேரம் கரெக்டாக பண்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அது உதவி செய்யறவங்க எப்படி இருந்தாலும் செய்யலாம், அது நம்ம அரசியல வந்தா செய்யணுமா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க.
கட்டாயம்தான். இது வந்து உதவி செய்யறவங்க எப்படி வேணாலும் செய்யலாம். இப்போ வந்து நான் வந்து முழுக்க முழுக்க என்னோட இதுல தான் செய்யறேன்.
உங்க சோர்ஸ்ல
ஆமா, என்னோட சோர்ஸ்ல தான் நான் செய்யறேன். அது பார்த்தீங்கன்னா லிமிட்டட் தான், லிமிட்டடாக தான் பண்ண முடியுது. இதுவே ஒரு அதிகாரத்துல வரும்போது ஜோன் ரீதியா வட்ட ரீதியா ஃபுல்லாவே என்னால் பண்ண முடியல. அங்கங்க எனக்கு ஆள் கிடைச்சிடுறாங்க, அதிகாரிங்க பணம் கிடைச்சிருது. நான் நினைக்கிறத விட அதிகமா பண்ணலாம்.
அதை நான் கேட்குறேன் தப்பா நினைக்காதீங்க.
ம்
எல்லாம் ஆரம்பத்துல இப்படி சொல்லி தான் உள்ள வராங்க.
ம்
ஆனா வந்தது அப்புறமா மக்களே மதிக்கிறது இல்லையா? அப்போ அந்த மாதிரி இருக்காங்கல்ல. அப்போ நீங்களும் அதே கேட்டகரியில சேர்ந்துட்டீங்கன்னா அப்புறம் எப்படி அது?
இது நம்ம அந்த கேட்டகரியில வர மாட்டோம். நம்ம வந்து காமராஜர் வழியில வந்து பின்பற்று வர்றவங்க. என்னால முடிஞ்ச உதவி செய்வேன். நான் இப்பவுமே வந்து கல்விக்காக என்னென்ன பண்ணுமோ பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அதை வந்து நான் ஒரு பதவியில வரும்போது இன்னும் அதிகமா என்னால் பண்ண முடியும்.
இப்போ எல்லா கட்சியா இருந்தாலும் எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் ஒரு மாநாடு ஒன்று போடுவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த வணிகர்களை பொறுத்த வரைக்கும் மே மாதம் வந்துச்சுன்னா மாநாடு ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து எந்த பகுதியில வந்து வைக்க போறீங்க, இதுக்கு யாரெல்லாம் சிறப்பு அழைப்பாளராக வராங்க, இந்த மாநாடு வந்து எப்படி நடக்க போகுது?
மே அஞ்சு வணிகர் தினம், அதை முன்னிட்டு நாற்பத்தி ரெண்டாவது வணிகர் தின மாநாடு புரட்சி மாநாடு அந்த வாட்டி நடத்திருக்கிறோம். அதை வந்து திருவண்ணாமலையில பிளான் பண்ணியிருக்கிறோம். அதுக்கான வேலைப்பாடுகள் வந்து மிக பிரம்மாண்டமா நடைபெற்று கொண்டு வரை போயிட்டு இருக்கு. எல்லாருமே இந்த வணிகர்கள் எல்லாருமே மே அஞ்சு திருவண்ணாமலையில இருப்பாங்க. இப்போ யார் யாரோ வந்து காசு கொடுத்து வணிகர்களை கூப்பிடுவாங்க. நம்மளது அப்படி கிடையாது. முழுக்க முழுக்க வந்து வணிகர்கள் வந்து நார்மலாகவே வர்றது தான். எல்லாத்தோட நம்பர் ஒன் மாநாடா இந்த வாட்டி தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை வந்து நடத்தும். இதை வந்து சீஃப் கெஸ்ட்னு யாரும் கிடையாது. தொழிலதிபதிகள் மற்றும் வியாபாரிகள் மட்டுமே வச்சு நடத்துகிற மாநாடு. அதனால இது முழுமையா அது வெற்றி பெறும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஒரு சின்ன ஒரு திருத்தம், அதை நான் கேட்டே ஆகணும். இந்த காசு கொடுத்து கூட்டு வரேன்னு சொல்றீங்க, அது மாதிரி ஆளுங்க நாங்கள் இல்லைன்ட்டு ஒரு சங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒருத்தர் கூப்பிட்டாலே அவங்க அப்படியே அவங்க ஃபேமிலியாக கூட வருவாங்க. அப்படி வரும்போது ஆள் இன்க்ரீஸ் ஆவாங்க. அதுல எப்படி பணம் கொடுத்து ஒரு சங்கத்தால் எப்படி கூட்டிட்டு வராங்க எப்படி சொல்லுவீங்க? அந்த மாதிரி
அந்த மாதிரி நடப்ப இது காலங்காலமா நடக்கிறது தானே. ஆனா இது வந்து நாங்க வந்து வந்து ஒவ்வொரு வணிகர்களும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சில விஷயங்கள் பண்ணி பண்ணி நாங்க வந்து ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கோம். அந்த அந்த அடிப்படையில எங்களுக்கு வந்து அவங்க விசுவாசமா தான் வர்றாங்க. எந்த ஒரு வணிகர்களுக்கு தேவைன்ற போய் தான் வராங்க. ஆனா மற்ற இதுன்னு வந்து அவங்க அப்படி கிடையாது. அவங்களால அந்த கூட்டத்தை திரட்ட முடியாது. ஆகவே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கூட்டத்தை வந்து பணம் கொடுத்து தான் திரட்டுவாங்க.
இது வரைக்கும் உங்க மாநாடு எப்படி நடந்திருக்கு இதுக்கு முன்னாடி?
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது விஜிபி கோல்டன் பீச்சில் ஒரு வாட்டி பண்ணோம். அது வந்து மிக சிறப்பாக மிக பிரம்மாண்டமாக இருந்தது. அந்த டைம்ல எடப்பாடி வந்து சீஃப் கெஸ்டாக வந்திருந்தாப்புல. அது வந்து மிக பிரம்மாண்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் முடிவு பண்ணது என்னன்னா வணிகரை வச்சே பண்ணணும், எந்த ஒரு கட்சி சார்ந்த இதுவும் பண்ணக்கூடாதுன்றது முடிவு எடுத்திருக்காங்க. அடுத்த டைம் கோயம்புத்தூர்ல பண்ணாங்க, அதுவும் மிக பிரம்மாண்டமாக இருந்தது. இந்த வாட்டி வந்து திருவண்ணாமலையில் நடத்துறது தான் நம்பர் ஒன் மாநாடாக இருக்கும். அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
அது ஏன் அரசியல் பிரமுகர்கள் யாருமே கூப்பிட மாட்டீங்க? அது ஏன்னா அவங்க வந்தாதான் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். உங்களோட கோரிக்கையெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல. ஏன்னா மாநாடுனா எப்படியும் மழை வெளியிடுவீங்க, அந்த கோரிக்கையெல்லாம் நிறைய சொல்லுவீங்க, பேசுவீங்க, சில தீர்மானம்லாம் பேசுவீங்க. அப்படிங்கும் போது அதெல்லாம் அந்த அந்த துறையை சார்ந்தவங்க அவங்க வந்தாதான் உங்களுக்கு அந்த தீர்வு கிடைக்கும். அவங்க இல்லாம நீங்க மட்டும் பண்ணீங்கன்னா அது எப்படி புரியல எனக்கு.
இது எப்படின்னா இது இது எங்களோட கூட்டத்தை வந்து நாங்கள் வந்து பிரம்மாண்டமாக காட்டிட்டோம். இப்போ வந்து எங்களுக்கு கூட்டம் வந்து ஏறிக்கிட்டே தான் போகுது தமிழ்நாடு முழுவதும். ஆனால் ஒரு பிரச்சனைன்னும் போது சட்டசபையில் பேசுறதுக்கு எங்களுக்கு ஆள் கிடையாது, ஒன்றுமே இல்லை. இந்த தர்பூசணி மேட்டரை எடுத்து பேசுறதுக்கு எங்களுக்கு ஆள் கிடையாது. அப்போ நாங்களே முடிவு பண்ணது என்னன்னா, நாங்கள் வந்து வணிகர்களை வச்சு பண்ணி இதுக்கான பிரதிநிதியாக ஒருத்தரை வந்து சட்டசபைக்கு அனுப்பணுன்றது தான் எங்களோட நோக்கம். இதுக்கு யார் முன் வராங்களோ, எந்த கட்சி முன் வருதோ அவங்களுக்கு நாங்கள் வந்து கட்டாயமாக வந்து சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா எங்களுக்கு எங்களோட வாய்ஸ் நாங்கள் சொன்னால் மட்டும் தானே தெரியும். எங்களோட கஷ்டம், வணிகர்களோட கஷ்டம் வந்து வணிகர்களின் தளபதியாக இருக்கிறது அருண்குமார் தான். அந்த மாதிரி ஒரு ஆள் அதை நாங்கள் சட்டசபைக்கு அனுப்புனா மட்டும்தான் வணிகர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். கட்டாயமாக அந்த தேர்தலில் நாங்கள் அதை எதிர்பார்க்கிறோம்.
அதாவது இப்போ உங்க பகுதியில் நீங்க எம்எல்ஏக்கு நிக்கிறீங்க அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கும்போது உங்க அமைப்பு பேரவை சார்பா யாராவது வெளியாளுங்க யாராவது நிக்கிறாங்களா உங்க இதுல அப்படின்னா ஐடியா இருக்குமா? அந்த மாதிரி வந்தா நீங்க எப்படி வரவேற்பு கொடுப்பீங்க?
இது பேரவையின் சார்பாக பேரவை என்ன முடிவு பண்ணுதோ அதுதான்.
ஏன்னா அவங்க ஆளுங்க யாராவது ஒருத்தர் போகணும்னு சொல்றீங்கல்ல, சப்போர்ட்டுக்காக பண்ணணும்னு. அப்போ உள்ளுக்குள்ளே உங்க ஆளுங்களே இருந்தாங்கன்னா இன்னும் ஒரு பெரிய சப்போர்ட் கிடைக்கும்ல.
எப்படி கேட்குறீங்க?
அதாவது இப்போ எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சாங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு பெரிய சப்போர்ட் கிடைக்கும்ல. அந்த மாதிரி நீங்க நினைக்கிற மாதிரி உங்க ஆளுங்க யாராவது நிப்பாங்களா? நிக்கிறது வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா கட்டாயமா. இப்போ எங்க இதுல வந்து எங்க பேரவையின் சார்பா அருண்குமார் அவர்கள் நின்னாருன்னா சூப்பரா கண்டிப்பா ஜெயிப்பாரு. அவர் எங்க நின்னாலும் ஜெயிப்பாரு. அதனால அவரை தான் நாங்க வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
ட்ரை பண்றீங்க.
ம்
அதுக்கு அவர் தரப்புல என்ன சொல்றாங்க? அதுக்கான ஐடியா அவருக்கு இருக்கா?
வணி அவருக்கு கட்டாயமா இருக்கு. அவரு நம்மளோட பல மடங்கு போஸ்டா வேலை செய்யற ஆளு. வணிகர்களுக்கு ஒண்ணுன்னா தன் உயிரை கூட கொடுப்பாரு. அந்த மாதிரி இன்னைக்கு ஜென்ரேஷன்ல யாருமே கிடையாது, எந்த வியாபார சங்கத்திலும் கிடையாது. ஆகவே வந்து அவரை வந்து வணிகர்களின் பிரதிநிதியா வந்து சட்டசபைக்கு நான் கண்டிப்பா அனுப்புவோம்.
ஓகே இசக்கி சார், அதாவது நான் ஏதோ ஒரு ஒரு பத்து நிமிஷம் கேட்டு போயிடலாம் தான் பார்த்தேன். ஆனால் உங்களை கேட்க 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 நிறைய விஷயங்கள் வெளியே வருது. ஸோ எனிவே எங்கள் சேனலுக்காக, தொலைக்காட்சிக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ விஷயத்தை பகிர்ந்ததுக்கு தொலைக்காட்சி சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.